நமக. முருகாசரணம். வைகாசி விசாகம் ஸ்பெஷல் பதிவு இது. வருகின்ற 09.06.2025 வைகாசி விசாகம். சுவாமி என்றால் அது முருகன்தான். கடவுள் என்பதை சமஸ்கிருதத்தில் சுவாமி என்பர். விநாயகர், சிவன், விஷ்ணு என எல்லா கடவுளரையும் பொதுவாக சுவாமி என்று குறிப்பிட்டாலும் சமஸ்கிருதத்தில் இச்சொல் சுப்பிரமணியரை மட்டுமே குறிக்கிறது. அமரகோசம் என்னும் புகழ்பெற்ற சமஸ்கிருத அகராதியில் இதற்கான சான்று உள்ளது. அமரகோசம் என்றால் அழிவில்லாத பொக்கிஷம் என்பது பொருள். முருகனுக்கு பெருமாள் பெயர். அருணகிரிநாதர் முருகனை பெருமாள் என்று குறிப்பிடுகிறார். அவர் எழுதிய திருப்புகழ் நூலில் ஒவ்வொரு பாடலின் கடைசி வரையிலும் பெருமாளே என்ற சொல் இடம்பெறும். பெருமாள் என்பது திருமாலை குறிக்கும் சொல்லாகவே இருந்து வருகிறது. முருகனை தமிழக மக்கள் திருமாலின் மருமகன் என்பதால் மால் மருகன் என்று அழைப்பர். முருகனை மணந்த இந்திரனின் மகள் தேவயானை, நம்பிராஜன் மகள் வள்ளி இருவரும் திருமாலின் மகள்களாக முற்பிறவியில் அமுதவல்லி, சுந்தரவல்லியாக வளர்ந்தனர். பின்னர் முருகனை மணக்கும் பேறு பெற்றனர். சிவ விஷ்ணு இருவரும் பாலமாக சிவபாலனாகவும் மால்மருகனாகவும் முருகன் விளங்குகிறார். அப்பாவின் விருப்பம். வரம் பெற்ற சூரபத்மனை என்னால் கொல்ல முடியாது, என்னை காட்டிலும் வலிமைமிக்க ஒருவன் வரவேண்டும் என்றுதான் சிவனே முருகனை படைத்தார். அவன் தன்னை விட ஞானமிக்கவன் என்பதை உலகுக்கு உணர்த்த மகனிடமே உபதேசம் பெற்றுக்கொண்டார். எதிலும் தான் மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவன் கூட தன் பிள்ளை தன்னை விட முன்னேறி தன்னையே தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்புவான். இதனை புத்ரா இத்தேச பராஜயம் என்று சமஸ்கிருதத்தில் குறிப்பிடுவர். பரம்பொருளான சிவனும் இதற்கு விதிவிலக்கல்ல. தன்னை விட தன் பிள்ளைகள் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்க விரும்பினார். ஒருவர் யானை பலத்துடன் விளங்கினார். இன்னொருவர் வேலெறிந்தால் அது மலையையே பிளக்கும் சக்தியை பெற்றிருந்தார். எளியவர்களின் தெய்வம். தமிழகத்தில் முருக பக்தர்கள் மிக அதிகம். முருகனுக்கும் முத்தமிழுக்கும் நெருக்கம் அதிகம். வையத்தாலும் அருள் புரிபவர் என்று அவரை குறிப்பிடுவர். தாயைப் போல பிள்ளை என்பது போல தன் அன்னை பார்வதியைப் போல முருகனும் அழகு வடிவாகவும் அருள் கருணை வடிவாகவும் திகழ்கிறார். அவர் எல்லோருக்கும் அருள்பவர் என்ற பொருளில் தீனசரண்யன் என்று குறிப்பிடுவர். எளிய மக்களின் புகலிடமாக இருப்பவர் அவர். அதனால் மலை, காடு, நதி என்று எல்லா இடங்களிலும் முருகன் கோயிலை அமைத்து வழிபடுகின்றனர்.
முருகனுக்கு சமமானது எது? முருகனுக்கு வேல்தான் அடையாளம். எல்லா தெய்வங்களுக்கும் ஆயுதம் ஏந்தி இருந்தாலும் வேலுக்கு தனிச்சிறப்புண்டு. முருகனே தேவசேனாதிபதியாக 12 கைகளில் பல ஆயுதங்களை வைத்திருந்தாலும் வேல் மட்டும் அவருக்கு சமமானதாக கருதப்படுகிறது. அதற்கு சக்தி ஆயுதம் என்று பெயர். தமிழில் சக்தி வேல் என்று குறிப்பிடுவர். இதனை தனியாக வைத்து வழிபடும் வழக்கம் உண்டு. முருகனின் வேலின் பெயரால் வேலாயுதம் என்று குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவர். பாம்பு கனவுக்கு தீர்வு. ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளில் முருகனுக்கு மனித வடிவில் சிலை அமைப்பதில்லை. நாகப்பாம்பின் வடிவமாக கருவறையில் எழுந்தருள செய்வர். சஷ்டி திதியன்று முருகன் கோவில்களில் நாகராஜ பூஜை நடத்துவர். கனவில் பாம்பு தோன்றினால் அதற்கு பரிகாரமாக சுப்பிரமணிய பிரீதி என்னும் பெயரில் புற்றுக்கு பால்விடும் வழக்கம் உண்டு. பாம்பை கண்டால் சுப்பராயுடு என்று முருகனின் பெயரால் குறிப்பிடுவர். தமிழ் குழந்தை. சீர்காழியில் பிறந்தவர் திருஞான சம்பந்தர். இவரை முருகனின் அவதாரமாக கூறுவர். தந்தையுடன் சென்ற சிறு குழந்தையான சம்பந்தர் குளக்கரையில் பசியால் அழுதார். அவரது அழுகையை பொறுக்காமல் அம்மையப்பர்கள் காளை வாகனத்தில் எழுந்தருளினர். அம்பிகையும் ஞானசம்பந்தரின் பசி நீக்க பாலூட்டினாள். இறையருளால் தோடுடைய செவியன் என்ற தேவாரத்தை பாடத் தொடங்கினார். ஆதிசங்கரரும் சௌந்தரலகரியில் சம்பந்தரை பற்றி பாடியுள்ளார். பர்வத ராஜனின் மகளான பார்வதி தாயே, திராவிட சிசுவுக்கு தமிழ் குழந்தையான ஞானசம்பந்தருக்கு பாலை வழங்கினாய். அதன் சிறப்பால் அக்குழந்தை பாடும் திறன் பெற்று எல்லோரையும் கவர்ந்தது என்று குறிப்பிடுகிறார். அன்புக்கு அம்மா, அறிவுக்கு அப்பா, உஷ்ணம் குளிர்ச்சி ஆகிய இரண்டுமே முருகனிடம் உண்டு. அறிவில் ஞானம் அக்னியைப் போல உயர்ந்து நிற்கும் முருகன் கருணையில் நீரைப் போல குளிர்ந்தவராக திகழ்கிறார். இதற்கு காரணம் அவர் நெருப்பில் சிவனின் நெற்றிக்கண் கண்ணில் பிறந்து தண்ணீரில் சரவண பொய்கையில் வளர்ந்தவர். நெருப்பை தாழ்த்தி பிடித்தாலும் உயர்ந்து மேல் நோக்கியே எரியும். அதுபோல அறிவார்ந்த ஞான பண்டிதனாக அவர் மலை உச்சிகளில் உயர்ந்து நிற்கிறார். தண்ணீர் பள்ளத்தை நோக்கி ஓடி வருவது போல கருணை பிரபுவாக அடியவர்களுக்கு அருளை வாரி வழங்குகிறார். இந்த இரு பண்புகளும் அவரது பெற்றோரிடமும் இருந்து வந்தவையே. சிவனிடமிருந்து அறிவும் அம்பிகையிடமிருந்து கருணையும் அவரை அடைந்தது. ஓம் சரவணபவ. கந்தா சரணம். சண்முகா சரணம். ommuruga சரணம். நன்றி.